போலீஸோட கஸ்டடியிலேயே அவர் மரணம் அடைஞ்சிருக்காரு. இது மரணம்ன்றதை தாண்டி இது கொலை தான். போலீஸார் பயங்கரமாக அவரை தாக்கி துன்புறுத்தி அவரை கொலை பண்ணியிருக்காங்க. வலி தாங்க முடியாம தான் தான் எடுத்துக்கிட்டதா ஒத்துக்கொண்டாரு அப்படின்னு சொல்றாரு.
அவரையும் அரை மணி நேரம் வந்து அடிச்சிருக்காங்க, முட்டி போட வச்சு காலில் என்ன அடிச்சாங்க அப்படின்னு அவரும் வந்துட்டு ப்ரெஸ் கிட்ட சொல்றாரு. அரெஸ்ட் பண்ணியா, நீ பிடிச்சி விசாரிக்கிறியா, விசாரிச்சா நீ எங்க கொண்டு போகணும், போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போகணும், இல்லைன்னா ரிமாண்ட் பண்ணணும்.
யாருமே ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு இடத்துல வந்து அஜித்குமாரை வச்சு அடிக்கிறாங்க. இத்தனை போலீஸ்காரங்க சுத்தி அடிக்க யார் உரிமை கொடுத்தா?
ம் ம்
முதல்ல கொலை பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த கொலையும் பண்ணிட்டு அதை மறைக்கிறதுக்கு கேவலமான நாடகங்களையும் நடத்தியிருக்காங்க.
ம் அவர் இறந்தே போயிட்டாரு, ஒரு உயிரே போயிடுச்சு பரிதாபமா. அதுக்கப்புறம் உக்காந்து எஃப்ஐஆர் காப்பி ரெடி பண்றாங்க. அந்த எஃப்ஐஆர் காப்பியில இருக்க ஒவ்வொரு லைனுமே ஒவ்வொன்றுமே பொய். போறப்பெல்லாம் நல்லா தான் நடந்து போனாரு, வர்றப்போ அவர் வந்துட்டு அந்த சுயநிலைவே இல்லை அவருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. நம்ம படத்திலே பார்த்துருப்போம், அடிச்சுட்டு சாப்பாடு கூட போடுவாங்க. ஆனா இங்க அது கூட பண்ணல. மயக்கம் போட்டு செத்துட்டாரு, மாரடைப்பு வந்து இறந்துட்டாரு, இந்த வலிப்பு வந்துட்டு இறந்துட்டாரு, விசாரணையில மயங்கி விழுந்து இறந்துட்டாரு.
இறந்துட்டாரு.
பச்சை பொய் பேசுறாரு, அது எப்படின்னே தெரியல. ஒரு ஒரு இந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு பூகம்பமா வெடிச்சுக்கிட்டு இருக்கு இந்த ஒரு பிரச்சனை. ஒரு கூலா வந்துட்டு தமிழகத்துல வந்து எல்லாமே வந்துட்டு அமைதியா இருக்கு, சட்ட ஒழுங்கு வந்துட்டு சீரா தான் இருக்கு.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான செய்தி, யாருக்குமே நடக்கவே கூடாத ஒரு விஷயம் வந்து ஒரு 28 வயது இளைஞருக்கு நடந்திருக்கு.
ம்
அஜித்குமார் அப்படின்ற இளைஞரை பற்றி நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். தமிழ்நாடு முழுவதும் அவரை பற்றிய பேச்சு தான் இருக்குது. ஏன்னா போலீஸோட கஸ்டடியிலேயே அவர் மரணம் அடைஞ்சிருக்காரு. இது மரணம்ன்றதை தாண்டி இது கொலை தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் தமிழ்நாடு மக்கள் மொத்த பேரும் கொந்தளிச்சு எழுந்திருக்காங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, அவர் வந்து அவ்வளோ அடிபட்டிருக்காரு. போலீஸார் பயங்கரமாக அவரை தாக்கி துன்புறுத்தி அவரை கொலை பண்ணியிருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன, இதை ஏன் அவங்க பண்ணாங்கன்றது தான் இந்த வீடியோ நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். அதான் 29ஆம் தேதி வந்து மீண்டும் ஒரு முறை வந்து கஸ்டடிக்கு கொண்டு போகிறாங்க. இந்த இடத்துல தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. கைது பண்ணும்போது அவரை பயங்கரமாக துன்புறுத்தியிருக்காங்க, அடித்து அவரை இது பண்ணியிருக்காங்க.
ம்
பல பின்னாடி வந்து தெரிய வருது அவர் உடம்புல பல காயங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு. அவருடைய சகோதரர் குறிப்பிட்ட ஒரு விஷயம் சொல்றாரு. என்னன்னா, இவரை வந்து அஜித்குமார் அவர் வந்து வலி தாங்க முடியாம, இந்த போலீஸ் அடிச்ச அடியோட வலி தாங்க முடியாம தான் தான் எடுத்துக்கிட்டதா ஒத்துக்கொண்டாரு அப்படின்னு சொல்றாரு.
ம் ம் ம்
ஏன்னா போலீஸ் அதுக்கப்புறம் தான் வந்து இந்த எஃப்ஐஆர்லாம் ஃபைல் பண்ணியிருக்காங்க. போலீஸோட முதல் வேலையே என்ன, ஒரு குற்றம் நடந்துச்சுன்னா அப்போதான் உடனுக்குடனே அதை எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுவாங்க.
ஃபர்ஸ்ட் Information report.
Report அதுதான் முதலாவது பார்க்கும்போதே யார் அங்கே இருக்காங்களோ அவங்க அதை பதிவு பண்ணணும்.
ம்
அதெல்லாம் பண்ணாமல் இத்தனை விஷயங்களுக்கு அப்புறம் தான் அதை பதிவு பண்ணியிருக்காங்க. அது குறித்து நம்ம பின்னாடி பார்ப்போம், அதில் எவ்வளோ பொய்கள் இருக்குன்னு நமக்கு தெரிய வரும்.
ம் அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு விஷயத்துக்கு சம்பந்தமே இல்லாம இருக்கிறது வந்துட்டு அவரோட தம்பியான நவீன், அவரையும் அரை மணி நேரம் வந்து அடிச்சிருக்காங்க. முட்டி போட வச்சு காலில் என்ன அடிச்சாங்க அப்படின்னு அவரும் வந்துட்டு ப்ரெஸ் கிட்ட சொல்றாரு. சம்பந்தமே இல்லாம ஒருத்தரை எதுக்கு பிடிச்சி அடிக்கணும்னு தெரியல.
ஆமாம்,
இவர் அடிச்சாவது அவர் உண்மையை ஒத்துக்குப்பாரு அப்படின்றதுனால இந்த படத்துல வர மாதிரிலாம் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம அரெஸ்ட் பண்ணியா, நீ பிடிச்சி விசாரிக்கிறியா, விசாரிச்சா நீ எங்க கொண்டு போகணும்? போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போகணும், இல்லைன்னா ரிமாண்ட் பண்ணணும். ரிமாண்டும் பண்ணல, போலீஸ் ஸ்டேஷனுக்கும் கொண்டு போகல. அந்த ஊருக்குள்ளாரே இந்த சாமி படத்துல வர மாதிரி அவங்க ரெண்டு பேர்த்தையும் அந்த அவங்க அஜித்குமார் மட்டும் இல்லாம அவரோட தம்பியும் அவர் அந்த 3 நண்பர்களையும் 5 பேரை கார்ல உட்கார வச்சு ஊரு ஃபுல்லா ரவுண்ட் அடிச்சிருக்காங்க. ஒவ்வொரு இடத்துலயா நிக்க வச்சு விசாரிச்சிருக்காங்க. அவர் வலி தாங்க முடியாம தான் வந்து ஒரு ஒரு மனுஷனோட வலியை வந்துட்டு எவ்வளோ நேரம் தான் தாங்க முடியும்?
தாங்க.
ம்
என்னன்னா அவங்க வந்து சுத்தி சுத்தி வந்து அவரை அடிச்சாங்க, அதாவது விசாரிச்சாங்கன்னு சொல்லக்கூடாது, அவரை துன்புறுத்தி இருக்காங்க.
ம்
விசாரணைன்ற பேர்ல துன்புறுத்த மட்டுமே செஞ்சிருக்கிறாங்க. இப்போ ஒரு வீடியோ வெளியாச்சு, அதை பாத்தீங்களா? அதை பார்க்கும்போதே எனக்குலாம் ரத்தம் கொந்தளிக்குது.
ம்
என்னன்னா அவர் வந்து ஒரு யாருன்னு ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு இடத்துல வந்து அஜித்குமார் வச்சு அடிக்கிறாங்க. இத்தனை போலீஸ்காரங்க சுத்தி, அவங்க கையில இருக்கிற இரும்பு கம்பி மாதிரியும் இருக்கு, பெரிய பைப்புகள் இதெல்லாம் வச்சு அடிக்கிறாங்க.
ம் ம்
அடிக்க யார் உரிமை கொடுத்தா முதல்ல?
ஃபஸ்ட்டு வந்துட்டு நீங்கள் வந்துட்டு கை விலங்க போகிறதுக்கே வந்துட்டு அனுமதி இல்லை. இதில் ஒரு பெரம்பையோ ஒரு குச்சியோ ஒரு ஏதோ ஒன்று ஒரு பொருளை வச்சு அட்டாக் பண்ணுறதுக்கும் ரைட்ஸுமே கிடையாது.
அதை பார்க்க இரும்பு கம்பி போல இருக்கு, இரும்பு ராடு போல இருக்கு.
ம்
அப்போ அதுல எல்லாம் எப்படி அடிக்க முடியும்? ஒரு போலீஸோட கடமை, ஒரு தவறு நடந்துச்சுன்னா அந்த தவறுக்கான சாட்சிகளை இது பண்ணிட்டு அந்த அவரை கைது பண்ணி நீதிமன்றத்துக்கிட்ட, அதான் கேஸை பதிவு பண்ணி நீதிமன்றத்துக்கு ஒப்படைக்க வேண்டியதுதான் ஒரு காவலருடைய வேலை, காவல்துறையினோட வேலை.
ம் ம்
இவங்க என்ன பண்ணிருக்காங்க, சட்டத்தை இவங்களா கையில எடுத்துக்கிட்டு இவங்களே வந்து அதுக்கு நீதி கொடுக்குற மாதிரி அவரை அலக்கழிச்சு எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் அடிச்சு துன்புறுத்தி இந்த மாதிரி ஒரு மரணத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. மரணம் இல்லை, கொலை பண்ணியிருக்காங்க.
ம்
இப்போ அந்த கொலையும் பண்ணிட்டு அதை மறைக்கிறதுக்கு கேவலமான நாடகங்களையும் நடத்தியிருக்காங்க.
ம்
அவரை கொலை பண்ணி எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் எஃப்ஐஆர் காப்பி வந்து இப்போ போலீஸார் அவங்க சார்பில் வந்து சமர்ப்பிச்சிருக்காங்க.
ம்
இதை எப்போ பண்ணியிருக்கணும்? முன்னமே பண்ணியிருக்கணும்.
அதாவது அவங்க வந்து எனக்கு என்னோட நகை தொலைஞ்சு போயிடுச்சு அப்படின்னப்ப நீ எஃப்ஐஆர் காப்பி எடுத்திருந்துருக்கணும்.
ஆமாம்,
அதெல்லாம் எடுக்காம எல்லா இன்சிடென்ட்டும் முடிஞ்சு அவர் இறந்தே போயிட்டாரு, ஒரு உயிரே போயிடுச்சு பரிதாபமா. அதுக்கப்புறம் உக்காந்து எஃப்ஐஆர் காப்பி ரெடி பண்றாங்க. அந்த எஃப்ஐஆர் காப்பியில இருக்க ஒவ்வொரு லைனுமே ஒவ்வொன்றுமே பொய்.
எஃப்ஐஆர் காப்பின்றது அந்த அவங்க செஞ்ச தவறை மறைக்கும் விதமாக ஒரு கட்டுக்கதையாக தான் இவங்க ரெடி பண்ணியிருக்காங்க. எப்படின்னா, இந்த இது பண்ணாங்க இல்லையா, பிடிச்சாங்களே 29ஆம் தேதி வந்து அவங்க எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, முதல்ல விசாரிச்சிருக்காங்க, 28ஆம் தேதி விடுவிச்சிட்டாங்க.
ம் ம் ம்
29ஆம் தேதி அவர் வந்து எங்கன்னு காமிக்கணும், நீ ஒளிச்சு வச்ச இடத்த காமி அப்படின்னு சொல்லி அடித்து கூப்பிட்டு போயிருக்காங்க. கூப்பிட்டு போகும்போது அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அது தேடி பார்த்துட்டு அங்கே எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இது கூட என்ன சொல்றாருன்னா, அவரோட தம்பி வந்து அவர் வலி தாங்க முடியாம தான் நான் இங்கே இருக்கு அங்கே இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
அது மட்டும் இல்லாமல் என்ன சொன்னாரு, அவர் வந்துட்டு அந்த ஏரி பக்கத்துல இருக்க அந்த கம்மாய் கிட்ட தான் கூட்டு போயிருக்காங்க.
ம்
போறப்பெல்லாம் நல்லா தான் நடந்து போனாரு. வர்றப்போ அவர் வந்துட்டு அந்த சுயநினைவே இல்லை அவருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்ப என்ன தெரியுது, போயிட்டு நீ அங்க அந்த பொருள் இல்லையா, அந்த நகை இல்லைன்னு சொன்னதும் அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. நம்ம அந்த வீடியோல இப்ப கூட பார்த்தோம், இப்பதான் வெளியே வந்திருக்கு அந்த வீடியோ.
ஆமா,
அந்த வீடியோல ஒரு பைப்பையோ ஒரு குச்சியோ உடச்சி அடிக்கிறாங்க. அது அடிக்கிறப்ப அந்த குச்சியை உடஞ்சி தெறிக்குது. அடிச்சு எடுத்து கொடு, எங்க காணோம், இங்க இல்லையே அப்படின்றப்போ அவரை வந்துட்டு ரொம்ப இன்னும் அடிச்சிருக்காங்க. அடிக்கிறப்போ அவர் வந்து தண்ணி கேட்குறாரு, என்னால் முடியல, எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. நம்ம படத்திலே பார்த்துருப்போம், அடிச்சுட்டு சாப்பாடு கூட போடுவாங்க. ஆனால் இங்கே அது கூட பண்ணல. அடிச்சுட்டு தண்ணி ஒரு வாய் தவிச்ச வாய்க்கு வந்துட்டு தண்ணி கொடுக்காம அடிச்சு அதுக்கப்புறம் புளி கரைச்சலை வந்துட்டு கரைச்சி ஊற்றிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
தண்ணி கொடு. அதாவது என்னன்னா, இவங்க வன்முறையை ஈடுபட்டிருக்காங்கன்றது உண்மை.
ம்
வன்முறையை தாண்டி மனித நேயமே இல்லாத மனிதர்களா நடந்திருக்காங்க. அவங்க மனிதர்களே கிடையாது இல்லையா?
ம்
மனித நேயம் இருக்கவங்க யாருன்னா இந்த அளவுக்கு பண்ண முடியுமா?
ம் ம்
நீ தண்ணி கேட்டால் தண்ணி கொடுக்கலன்றது வேற, புளியெல்லாம் கரைச்சி ஊற்றிருக்காங்க, பைப் எடுத்து அடிச்சிருக்காங்க. இதெல்லாம் யார் பண்ண உனக்கு சொன்னது? நீ எதுக்கு முதல்ல பண்ற? அப்படி பண்றதுக்கான குற்றத்தை அவர் செஞ்சாரா?
ம் ஃபஸ்ட்டு அந்த குற்றம் வந்துட்டு நிரூபிக்கப்பட்டதானே இல்லை.
இப்ப அவர் திருடி இருக்க இல்ல,
நீ வந்துட்டு ஃபஸ்ட்டு எங்கெங்க அங்கே அங்கே கோவில் இருக்குன்னா கோவில் பக்கத்தில் இருக்கிற சிசிடிவி கேமரா இருக்கலாம், அதை நீ செக் பண்ணலாம். இல்லை கார் இருக்குன்னா அதில் இருக்க டேஷ்போர்ட் கேமரா இருக்கும், அதை நீ செக் பண்ணலாம்.
செக் பண்ணலாம்.
அதுலேருந்து எடுத்துகிட்டு போனாலே அவங்க கையில் ஏதாவது பொருள் இருக்கான்னு தெரிஞ்சிரும். அந்த அளவுக்கா வந்துட்டு முட்டாள்தனமாக இருக்காங்க இந்த போலீஸ் துறையினர்னு தெரியல.
அவங்களோட திறன் வந்து அவ்வளவு கம்மியா இருக்கா அப்படின்ற கேள்வியெல்லாம் நமக்கு வருது.
ம்
இப்படி இத்தனை விஷயங்கள் நடந்திருக்குல்ல, அங்க அந்த எஃப்ஐஆர்ல அடுத்த பாகம் என்னவா இருக்குன்னா, இவர் வந்து முதல் வாட்டி அங்க காமின்னு சொல்லி அடிச்சுட்டு திரும்பவும் கூட்டு போயிருக்காங்க.
ம்
நம்ம சொன்ன மாதிரி சுத்தி சுத்தி வண்டியிலேயே கூப்பிட்டு வந்திருக்காங்க.
ம்
அப்போ வந்து இவர் தப்பிக்க ஓட முயன்றதாகவும், அப்போ இவருக்கு விழுந்து அடிபட்டதாக முதல்ல சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, இவருக்கு விழுந்து பெரிய அடிபட்டுருச்சுல்ல, அதனால இவருக்கு வலிப்பு வந்துடுச்சு, வலிப்பு வந்ததுனால தான் நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனோம்.
ம்
அதுலேயும் ஒரு விஷயம் சொல்றாங்க, நீங்க கேளுங்க. வலிப்பு வர்றதுன்றது இப்போ கொஞ்சம் சாதாரண விஷயம் தான். அதாவது வரும், அவங்க கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்களே சரியாயிடுவாங்க இல்லையா?
ம் ம்
வலிப்பு வந்ததுனால இவரை சிவகங்கையில் இருக்க அரசு மருத்துவமனை கூட்டு போயிருக்காங்க. கூட்டு போனது அங்கிருந்து மதுரை அரசு மருத்துவமனை கூப்பிட்டு போயிருக்காங்க. ஏன்
ஏன்னா அவங்களுக்கு இந்த காலத்தை இழுத்தடிக்கணும். நீ வந்துட்டு ஒரு அடிபட்டுருச்சுன்னா உடனே பக்கத்துல இருக்க சின்ன ஹாஸ்பிட்டல் கூட கூப்பிட்டு போயிருந்திருக்கலாம். இல்லைன்னா அங்கேயே வச்சு ஏதாவது இரும்பு கம்பியோ ஏதாவது ஒன்று கொடுத்தோ கூட சரி பண்ணி இருந்திருக்கலாம். இதெல்லாம் இது அவர் இறந்துட்டாரு. இறந்ததை வந்துட்டு எப்படா சொல்லலாம், என்ன மாதிரி கதை கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தை வளர்க்கறதுக்கு மட்டுமே வந்துட்டு ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலுக்கும் கூப்பிட்டு போயிருக்காங்க அவங்க.
கூட்டு போயிருக்காங்க? அதாவது இதனாலதான் ஆட்சின்றதை நிரூபணம் பண்ண பொய்யான சாட்சிகளை இவங்க கிரியேட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க.
ம் ம் ம்
இந்த 4 வருட திமுக ஆட்சியில 24 இது மாதிரி கஸ்டோடியன் மரணம் நடந்திருக்குது. அப்போ தொடர்கதை தான்.
அது மட்டும் இல்லாம இந்த 24 மரணங்கள், அந்த கொலைகள்லையும் என்ன, அதாவது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டா இருக்கட்டும், என்ன என்ன எஃப்ஐஆர் காப்பி எடுத்து பார்த்தாலுமே இந்த அஜித்குமார் கேஸ்ல வள்ளிப்பு வந்து மயக்கம் போட்டு இறந்து போனார் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இந்த ஒரு கட்டுக்கதை, அதே கட்டுக்கதை இந்த 24 கொலைகள்லையுமே வந்திருக்கு. மயக்கம் போட்டு செத்துட்டாரு, மாரடைப்பு வந்து இறந்துட்டாரு, இந்த வலிப்பு வந்துட்டு இறந்துட்டாரு, அடி தாங்க முடியாம மயங்கி அடி தாங்க முடியாம சாரி விசாரணையில மயங்கி விழுந்து இறந்துட்டாரு.
இறந்துட்டாரு. அப்போ ஒரே பேட்டர்னை தான் இவங்க ஃபாலோ பண்றாங்க.
ம்
இந்த காவலர்கள் கொலைன்றதும் தொடர்ந்துட்டு இருக்கு.
ம்
அதை மறைக்கிற வழிமுறையும் இந்த பேட்டர்னா இவங்க ஃபாலோ பண்ணிட்டே இருக்காங்க. சில காரணங்களே வச்சு மயங்கிட்டாங்க, மாரடைப்புல இறந்துட்டாங்க, வலிப்புல இறந்துட்டாங்க இப்படின்ற காரணங்களை வைத்து மட்டும் தொடர் கொலைகள் வந்து தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு.
நேத்து வந்துட்டு முதல்வர் அவர்கள் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு வந்துட்டு அமைதியா எல்லாமே கரெக்டா தான் இருக்கு அப்படின்னு பேசியிருக்கு. பச்சை பொய் பேசுறாரு, அது எப்படின்னே தெரியல. ஒரு ஒரு இந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு பூகம்பமா வெடிச்சுக்கிட்டு இருக்கு இந்த ஒரு பிரச்சனை. ஒரு கூலா வந்துட்டு தமிழகத்துல வந்து எல்லாமே வந்துட்டு அமைதியா இருக்கு, சட்ட ஒழுங்கு வந்துட்டு சீரா தான் இருக்கு அப்படின்னு இந்த அளவுக்கு சொல்றாரு.
நம்ம இந்த ஒரு விஷயம் மட்டும் எடுத்துக்க வேணாம்.
ம்
இந்த கொலை மட்டும் இல்லாம பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை பற்றி நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். நிறைய ஜாதிய ரீதியான வன்கொடுமைகள் நடந்துட்டு இருக்கு. இப்போ இந்த மாதிரி போலீஸோட அராஜகமும், ஏன்னா போலீஸ்ன்றவங்க வந்து இந்த தமிழ்நாடு காவல்துறை முதலமைச்சருடைய நேரடி அதிகாரத்துக்கு கீழே வராங்க.
ம் ம் ம்
அவர் தான் இதுக்கு பொறுப்பேற்கணும், அவர் தான் இதுக்கு பொறுப்பாகணும், அவர் தான் இதை கட்டுப்படுத்தி இருக்கணும். இது எதையுமே பண்ணாம, இதுக்கு வாய்ஸ் அவுட்டும் பண்ணாம அமைதி காக்கிறது ரொம்பவே மோசமான விஷயம்.
இவரு இப்போ அமைதி காப்பாரு. ஆனா இவர் எதிர்கட்சியா இருந்தார் இல்லையா, எதிர்கட்சி தலைவரா இருந்தாரு. அப்போ வந்துட்டு சாத்தான் குளத்துல வந்து 2 பேர் அப்பாவி 2 பேர் வந்துட்டு இறந்து போறாங்க. இதே மாதிரி ஒரு கஸ்டோடியல் டெத்து தான். அப்போ வந்துட்டு ஒரு வாய்ஸ்லாம் வந்துட்டு அதிகமா இருந்தது. அந்த ஒரு மரண செய்தி கேட்டுட்டு அவரால் தூங்கவே முடியல. எனக்கு வந்துட்டு இதை யோசிச்சு யோசிச்சு எனக்கு வந்துட்டு ரொம்ப பதப்படப்பா இருக்கு, என்னால் தூங்கவே முடியல அப்படின்னு சொல்லி, அந்த டைம் கொரோனா காலகட்டம், அதனால வீட்டில இருந்தே அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, போர்டு வந்து ஒன்று justice for Jayaraj and Bennix அப்படின்ற மாதிரி ஜஸ்டிஸ் ஃபார் சாத்தான்குளம் அப்படின்ற ஒரு 2 போர்டை வந்துட்டு தூக்கி பிடிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் கூட சார்ந்த எல்லா தலைவர்களுமே வந்துட்டு பண்றாங்க. யாருன்னா இப்போ துணை முதலமைச்சராக இருக்கார் இல்லையா, உதயநிதி அவர்களா இருக்கட்டும், கனிமொழி அவர்களா இருக்கட்டும், PK Sekar Baba இருக்கட்டும், இவர்கள் எல்லாமே வந்துட்டு ஒரு போர்டை பிடிக்கிறாங்க. இந்த மாதிரி என்னன்னா ஒரு நடந்திருக்கு, இதுக்கு வந்து நாங்கள் வாய்ஸ் அவுட் பண்றோம் அப்படின்னு. அப்போ ஒரு காணொலி வந்துட்டு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த ஒரு விஷயத்துக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி யாரு அப்படின்னா முதலமைச்சர் தான். இந்த ஒரு ஒரு பொறுப்பை ஏற்றுக்கிட்டு அவர் பதவி விலகணும் அப்படின்ற மாதிரி அவரே சொல்றாரு. இந்த ஒரு விஷயத்தை அவரே சொல்லிட்டு இப்போ என்ன நடந்திருக்கு, அதே மாதிரி தான் ஒரு கஸ்டோடியல் டெத் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அது லாக்அப்ல நடந்தது. இது வந்துட்டு லாக்அப்க்கு எங்கேயுமே போலீஸ் ஸ்டேஷனுக்கே கொண்டு போகாம வெளியே வச்சு முடிச்சிருக்காங்க.
கொண்டே போகாம கொண்டு
இந்த ஒரு விஷயத்துக்கு அதுவும் போலீஸ் துறைன்றது அவருக்கு கீழே வர ஒரு விஷயம், அவர் தான் அதுக்கு தலைமை, அவர் தான் அதை பார்க்கணும். அது எல்லாமே கண்டுக்காம அவர் என்ன பண்றாரு, சட்ட ஒழுங்கு எல்லாமே சீரா இருக்கு, அமைதியா இருக்கு அப்படின்றாரு.
அவர் போட்டிருந்தாரு, ஜஸ்டிஸ் ஃபார் ஃபெனிக்ஸ் ஜெயராஜ் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இப்போ ஜஸ்டிஸ் ஃபார் அஜித்குமார்ன்றது தமிழ்நாடே கேட்கக்கூடிய ஒரு கேள்வி.
ம்.
அப்போ இதுக்கான கேள்விக்கான பதிலை முதலமைச்சர் கொடுத்தே ஆகணும். மற்றவங்க ஆட்சியில் இருக்கும்போது பதவி விலக சொல்ற நீங்க பதவி விலகிறத விடுங்க, முதல்ல இதுக்கான பதிலை கொடுக்கணும், இதுக்கான நியாயத்தை கிடைக்கணும்.
ம்.
இன்னொன்று நம்ம தவெக தலைவர் விஜய் அவர் குறிப்பிட்டிருந்தார் அவரோட அறிக்கையில், நம்ம இங்க குறிப்பிட்டு சொல்லணும், கால தாமதமான நீதியும் வந்து அநீதி தான், சரிங்களா?
ம். ம்.
இப்போ எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து அந்த போலீஸ்காரங்க மேல நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்ட்டு பேசுறாங்க. அப்போ இதை கட்டுப்படுத்தி வச்சிருக்க வேண்டியது யாரு? அதுக்கான இடத்துல நீங்க தானே இருக்கீங்க.
ம்.
அதை பண்ணாம இப்ப எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம், ஒரு உயிர் போனதுக்கு அப்புறம் நான் இதெல்லாம் பாதுகாப்பா இருப்போம், இது வந்து காவல்துறையா இருந்தாலும் சரி, அரசியல் பின்புலம் இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் ஒரு குற்றம் நடக்குது அப்படின்னா அந்த குற்றத்துக்கு மிகுந்த கடுமையான தண்டனைகள் வழங்கப்படும் அப்படின்னு இதெல்லாம் நடந்து மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் குரல் கொடுக்குற அவரு ஏன் இதை முன்னாடியே பண்ணல?
ம்.
4 வருடங்களா தொடர்ந்துட்டு இருக்கு இந்த கஸ்டோடியன் டெத்துன்றது. அப்போ இந்த விஷயத்த தெரிஞ்சே ஏன் தெரியாத மாதிரி நடந்துக்கணும் அப்படின்ற கேள்வி நம்ம எல்லாருக்குள்ளேயும் வருது. இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்கும் வந்துடுச்சு.
நீங்க இந்த 6 பேரை சஸ்பெண்ட் பண்றதோட இந்த ஒரு விஷயம் நிக்க போறது இல்ல. அவங்க மேல கடுமையான ஆக்ஷன் எடுக்கணும். அவங்க கொலை பண்ணியிருக்காங்க, அவங்க ஒரு கில்லர்ஸ், அவங்க மர்டர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நீங்க சஸ்பெண்ட் பண்றது வந்துட்டு பெரிய தண்டனை கிடையாது.
ஆமா,
அவங்க மேலேயும் கேஸ் போட்டு அவங்களையும் நீங்க லாக்அப் குள்ளார தள்ளினாதான் அது ஜஸ்டிஸ். அதுவும் ஜஸ்டிஸ் முழுமையான ஜஸ்டிஸான்னு கேட்டா கிடையாது.
தண்டனை உறுதியே செய்யப்படாத ஒருத்தரை லாக்கப்குள்ள கூட வைக்காம அதுக்கு முன்னாடியே அடிச்சு துன்புறுத்தி இப்படியாப்பட்ட செயல்களை செய்த அந்த காவல்துறையினரும் தண்டனைக்குரியவர்கள் தான்.
அது மட்டும் இல்லாம இன்னொரு அஜித்குமார் மாதிரியான ஒரு மரணம், அதாவது அது எப்படின்னா அவர் ஏன் இறந்தாரு, அதுக்கு அவருக்கு வந்துட்டு எவ்வளோ கனவுகள் இருக்கலாம். அந்த கனவுகள் எல்லாம் சிதைச்சு புதைச்சி குழி தோண்டி புதைக்கப்பட்டு அவரோட குடும்பமே வந்துட்டு இப்போ என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி தெரியாம இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு அவங்களோட குடும்ப சூழ்நிலையும் மாறிடுச்சு. அதே மாதிரி இன்னொரு ஒரு குடும்பத்துக்கும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையும் வரக்கூடாது. இன்னொரு இளைஞர்களும் இந்த மாதிரி பரிதாபமாக அவரோட உயிரும் போகக்கூடாதுன்னு நம்ம வேண்டிப்போம்.
நன்றி.